பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. என் யெகோவா ஷம்மா, என்னோடு என்றும் நீர். என் யெகோவா நிசி, என் ஜெயக்கொடி நீர். என் யெகோவா ராஃபா, என் பரிகாரி நீர். என் யெகோவா ஷாலோம், என் சமாதானம் நீர். என் யெகோவா ஷம்மா, என்னோடு என்றும் நீர். என் யெகோவா நிசி, என் ஜெயக்கொடி நீர். என் யெகோவா ராஃபா, என் பரிகாரி நீர். என் யெகோவா ஷாலோம், என் சமாதானம் நீர். தேவன் சகாயர் எனக்கு, எவருக்கும் அஞ்சிடேனே. ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். தேவன் சகாயர் எனக்கு, எவருக்கும் அஞ்சிடேனே. ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. என் யெகோவா ஷம்மா, என்னோடு என்றும் நீர். என் யெகோவா நிசி, என் ஜெயக்கொடி நீர். என் யெகோவா ராஃபா, என் பரிகாரி நீர். என் யெகோவா ஷாலோம், என் சமாதானம் நீர். பயமின்றி துணிந்து நானும் சேனைக்குள் பாய்ந்திடுவேன். உம்மாலே பலனும் கொண்டு மதிலையும் தாண்டிடுவேன். பயமின்றி துணிந்து நானும் சேனைக்குள் பாய்ந்திடுவேன். உம்மாலே பலனும் கொண்டு மதிலையும் தாண்டிடுவேன். பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. என் யெகோவா ஷம்மா என்னோடு என்றும் நீர். என் யெகோவா நிசி என் ஜெயக்கொடி நீர். என் யெகோவா ராஃபா என் பரிகாரி நீர். என் யெகோவா ஷாலோம் என் ஜெய சமாதானம் நீர். உம்மையே நம்பும் எனக்கு நித்திய கன்மலை நீர். உம்மையே நோக்கிடும் நான் வெட்கமடைவதில்லை. உம்மையே நம்பும் எனக்கு நித்திய கன்மலை நீர். உம்மையே நோக்கிடும் நான் வெட்கம் அடையும் இல்லை. பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. யெகோவா ஷம்மா என்னோடு என்றும் நீர். என் யெகோவா நிசி என் ஜெயக்கொடி நீர். என் யெகோவா ராஃபா என் பரிகாரி நீர். என் யெகோவா ஷாலோம் என் சமாதானம் நீர். தேவன் சகாயர் எனக்கு எவருக்கும் அஞ்சிடேனே. ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். தேவன் சகாயர் எனக்கு அஞ்சிடேனே. ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே.
Praise the Lord. GOOD START. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற சத்தியத்தை அறிகிற இந்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தில் முதல் நாளில் நம்ம இருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு கூட கிறிஸ்துவுக்குள்ள நாம் சகாயம் பெற்றிருக்கிறோம் என்கிற வார்த்தையின் அடிப்படையில் ஒரு வசனத்தை எடுத்து தியானிக்க இருக்கிறோம். எபிரேயர் 13வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. பாருங்க, அதனாலே நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். சகாயர்னா என்னன்னு பாருங்க, அவர் நமக்கு ஹெல்ப்பர், உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எதினாலே நான் தைரியம் கொண்டோம் அப்படின்னா, அதுக்கு முந்தின வசனத்தில் போட்டிருக்கிறபடி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, அதனாலே நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எல்லாரும் காலை வேளையில் சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு உதவி செய்கிற கண்மலையாய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஒத்தாசை செய்கிறவராய் இருக்கிறார். அதனால தான் நம்ம சங்கீதத்தில் கூட படிக்கிறோம், உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கிறேன். அப்போ உதவி யாரிடத்திலிருந்து வருது அப்படின்னா தேவனிடத்திலிருந்து வருது. இந்த உதவி வருகிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்குள்ள என்ன நடக்குதுன்னா ஒரு கரேஜ், ஒரு தைரியம் நமக்குள்ளாக வருகிறது. அதனால தான் பவுல் சொல்லுகிற போது, அதனாலே நான் தைரியம் கொண்டு, எதினாலே அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த உறுதியும் நிச்சயமும் நமக்குள்ள இருக்கும்போது அங்கே நமக்குள்ள ஒரு தைரியம் உண்டாகிறது. அந்த தைரியத்தை கொண்டு எபிரேயர் 13:6 சொல்லுகிறபடி, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். இந்த இடத்துல பயம் முறியடிக்கப்படுது. வாழ்க்கையை குறித்த பயம் முறியடிக்கப்படுது. ஏன்? கர்த்தர் எனக்கு உதவுகிறவராய் இருக்கிறார். அதுக்கப்புறம் 8வது வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் அன்னைக்கு சொல்றது தான் இன்னைக்கும் நடக்கும், இன்னைக்கு சொல்றது தான் நித்தியமும் அவர் நமக்காக செய்து கொண்டிருப்பார். அவர் ஒருபோதும் மாறாதவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அதனால என்னன்னா, நமக்கு உதவி முன்னாடி வந்துச்சு இப்போ வருமா, இல்லை இனிமேல் எனக்கு உதவி கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு இல்லை, தெளிவாய் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அப்போ அவர்கிட்டேந்து வர்ற நமக்கு ஹெல்ப்பு என்னைக்கும் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிட்டாரு, இன்னைக்கு வர்ற சூழ்நிலைக்கு ஆண்டவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, நான் பாவம் பண்ணிட்டேனே, இனிமேல் வர்ற நாட்களுக்கு எனக்கு உதவி கிடைக்குமா, நான் வெளியில் போகிறேனே, இன்னைக்கு என்னுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுமா, நான் போகிற வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா? இல்லை, தேவன் முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை, அதனாலே நீ தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கும்போது நம்ம செய்கிற வேலையில் நம்ம எங்கே போனாலும் சரி, இருளுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, பாவத்துக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, நமக்கு உதவியாளராய் இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நம்ம பார்க்கிற, நம்மளுக்கு எதிராய் புறப்பட்டு வருகிற இந்த மனுஷர்களின் சூழ்ச்சி நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. சில மனுஷர்களை கண்டு நம்ம பயப்படுறோம் பாருங்க வாழ்க்கையில். கடங்காரனை கண்டா பயம், டாக்டரை கண்டா பயம், அங்கே போனால் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ என்ன, அவனுக்கு முன்னாடி என்னால் எப்படி நிற்க முடியும். ஒவ்வொரு மனுஷனை பார்த்து நம்ம இப்போது பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். அதனால கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார் என்று நீங்கள் அறிந்தீர்களே ஆனால் நீங்கள் தைரியம் கொண்டு பயப்படாமல் இருப்பீர்கள். எபிரேயர் 13:6 சொல்லுகிறபடி, மனுஷன் உங்களுக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதனால கர்த்தர் இந்த சகாயர் உதவி, இந்த உதவின்னு எதை சொல்றோம்னா, நம்ம நல்லா இருக்கும் போது நமக்கு யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சாங்கன்னா அதை பரிசுன்னு சொல்லுவோம், கிஃப்ட்டுன்னு சொல்லுவோம். நம்ம பயந்து அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு பய உணர்வோடு அடுத்து என்ன நம்ம நடக்க போதோங்கிற அச்சத்தோட ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும்போது யார் எதை செஞ்சாலும் சின்ன விஷயம் செய்கிறவங்கள கூட நம்ம அவங்கள பெரிய உதவியாய் நம்ம பார்க்குறோம் பாருங்க. அப்போது இன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி பய உணர்வோடு எதிர்பார்ப்போடு இருந்திருங்கன்னா உங்களுக்கு தேவன் சகாயராய் உங்களோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, கடந்த நாட்கள்லையும் அவர் உங்களுக்கு சகாயராய் இருந்தார், இன்றும் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார், இனி வருகிற நாட்கள்லையும் உங்களுக்கு அவர் மாத்திரமே சகாயராய் இருப்பார். அவர் மாறாதவர்.
இந்த உதவி நம்மளுக்குள்ள வரும்போது தைரியம் வருது, பயம் நம்மளை விட்டு போகுது. இன்னும் அடிஷ்னலாக தேவன் சொல்லுகிறார், இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய கையினுடைய சுய பலத்தினால நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தேவனுடைய கிருபை உங்கள் தொழிலில், தேவனுடைய சகாயம் உங்கள் தொழில, அவருடைய உதவி உங்கள்கிட்ட இருக்கும்போது அங்கே உங்களுடைய ஸ்ட்ரென்த் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார். நமக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கிறவரே தேவன் தான். அவரே நம்ம கூட இருக்கும்போது அங்கே நம்மளுடைய பலன் ரெட்டிப்பாய் மாறுகிறது. அதுதான் பலனும் அரணும் என் கேடகமும் என் இரட்சிப்பும் ஆனவரே என்று நாம் பாடுகிறோம். அப்போது அங்கே அவர் நமக்கு உதவி செய்கிறதன் மூலம் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறார் பாருங்க. யாராச்சும் தனியாக இருந்து யாராச்சும் நம்மளை எதிர்த்து வரும்போது, யாராச்சும் ஒருத்தர் நமக்கு பின்னாடி உதவியாக நிற்கும் போது நமக்குள்ள ஒரு தைரியம் வரும் பார்த்தீங்களா? இன்னைக்கு பல நாடுகள் வந்து போரிடும்போது ஒரு நாட்டுக்கு இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு நாடு, ஒரு கண்ட்ரி வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அறிக்கையை வெளியிட்டா போதும், அதை எதிர்க்கிற நாடுகள்லாம் கொஞ்சம் தயங்கி நிற்பாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு மனுஷர்கள் உங்களுக்கு எதிராக என்ன செய்ய நினைச்சாலும் உங்களுக்கு பக்கத்திலேயே தேவன் சகாயராய் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு சகாயர், தேவன் நமக்கு சகாயர். அதை தான் ஏசாயால 41:10 சொல்லியிருக்கிறாங்க, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அப்போ அவர் சகாயராக இருக்கும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது, என்னென்ன பலன் கிடைக்குது பாருங்க. நமக்குள்ள இருக்கிற பயம் போகுது, நம்ம திகைச்சு நிற்க மாட்டோம், எதை கண்டும் பயப்பட மாட்டோம். நம்ம தைரியமாக நம்மளுடைய வேலைகளை செய்ய நமக்கு அவர் நம்மளை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உதவி வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தாக மாறுது பாருங்க. அவர் தான் நம்மளுடைய பலன்னு நம்ம பாடுறோம். அந்த பலன் கிறிஸ்துவுக்குள்ள நான் சகாயம் பெற்றிருக்கிறேன் என்கிறத உறுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில் தேவன் எனக்கு சகாயர் அப்படின்னு நீங்கள் வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. பயப்படாமல் இருங்க. மனுஷர்கள் நமக்கு என்ன செய்ய முடியும்னு அவர் வசனத்தின் மூலம் பேசுகிறார் உங்களோடு. எந்த மனுஷனும் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை கீழே தள்ளவே முடியாது. இது அதிகமாக உணர்ந்தவர் தாவீது.
சின்ன வயசுலேருந்து அவர் ராஜாவான நாட்கள் வரைக்குமே, கடைசி நாள் வரைக்குமே அவருக்கு எதிராய் மனிதர்கள் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா கர்த்தர் அவருக்கு சகாயராக இருந்தார். இது அநேக தரம் உணர்ந்தனால தான் சங்கீதத்தில் அநேக இடங்களில் கர்த்தர் எனக்கு சகாயர், உதவி வரும் கண்மலைன்னு சொல்லி அவரை பாடும்போதெல்லாம் தன்னுடைய சகாயர்னு அவர் சொல்லி அநேக இடங்கள்ல அவர் பாடுறாரு பாருங்க. தாவீது அதை ருசி பார்த்திருக்கிறார். அந்த பலம் தாவீதினிடத்தில் இருந்தது. எந்த பலம்? தேவன் சகாயர், தேவன் சகாயர், தேவன் சகாயர், தேவன் எனக்கு சகாயர் அப்படிங்கிற தெளிந்த புத்தி தாவீதினிடத்திலே இருந்தது. பவுல் சபைக்கு வேண்டிக் கொள்ளும்போது தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு நம்ம எப்படி சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும்னா தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ தேவன் சகாயர்னா அவர் எனக்கு கம்ஃபர்டராக இருக்கிறாரு, ஹெல்ப்பராக இருக்கிறாரு. அது எனக்கு பலத்தை கொடுக்குது எல்லா காரியத்திலையும். தொழிலில் மாத்திரம் கிடையாது, என்னுடைய சரீரத்தில் அது ரெட்டிப்பான பலத்தை சேர்க்குது. அவர் எனக்கு சகாயர். எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நீங்கள் உதவியை பெற்றிருப்பீங்க. அந்த உதவி கிடைக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்திருக்கும் பாருங்க. மனுஷன் செய்கிற உதவிக்கே உங்களுக்கு அவ்வளோ தைரியம் வருதுன்னா, இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ லோகத்தின் தேவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கிறாரு. அவருடைய ஹெல்ப் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம எவ்வளவு தைரியமாக இந்த வாழ்க்கையில், இந்த பூமியில், இந்த பிசாசினுடைய எல்லா சூழ்ச்சியையும் எதிர்த்து நம்மளால் வெற்றி சிறக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. அதனால் வாரத்தில் முதல் நாளாக இருக்கிற இன்னைக்கு நீங்கள் இந்த நாட்களை குறித்து பயப்படாதீங்க. உங்களுடைய தேவைகளை குறித்து பயப்படாதீங்க. ஏற்ற இடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். தேவன் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். அதுதான் நம்ம பாடுறோம், தேவன் சகாயர் எனக்கு, யாருக்கும் அஞ்சிடேன், எவருக்கும் அஞ்சிடேன், ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். இதெல்லாம் பாடும்போது கிறிஸ்துவுக்குள் நான் சகாயம் பெற்றிருக்கிறேங்கிறத நம்ம அறிக்கை செய்கிறோம். என்ன விசுவாச அறிக்கை செய்யும்போது கிறிஸ்துவுக்குள்ள நாம் அவருடைய உதவியை பெற்று ரெட்டிப்பான பலத்தோடு நாம் அவருடைய பலன்களை அடைய முடியும், அவருடைய ஆசீர்வாதத்தை அடைய முடியும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்களை நீங்கள் போய் தனியாக எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிக்கோங்கன்னு கூட சொல்லலை தேவன். அங்கேயும் தேவனுடைய கிருபையையும் அன்பையும் பார்க்க முடியுது பாருங்க. அதை பெற்றுக்கொள்றதுக்கு கூட நான் உனக்கு உதவியாக வர்றேன்ப்பா, உனக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஹெல்ப்பராக இருக்கிறேன், உன்னுடைய சூழ்நிலையில நான் உனக்கு உதவியாளராக இருக்கிறேன்.
இன்னைக்கு திகைத்து போய் நிற்கிறவர்களுக்கு தேவன் சொல்லுகிறார், பயப்படாதிருங்க, தைரியமா சொல்லுங்க. அதான் போல்ட்லி கன்ஃபஸ், தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இந்த வசனத்தை உங்களுடைய மைண்டில் ஆழமாக ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் இதை மறந்துடாதீங்க. நான் தைரியமாக அறிக்கை செய்கிறேன். ஏன்? தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. தேவன் எனக்கு சகாயர். எங்கெல்லாம் நீங்கள் பயப்பட வர்றீங்களோ, பயம் உங்களை எங்கெல்லாம் உங்களுக்கு வருதோ அங்கெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, தேவன் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், எவருக்கும் அஞ்சிடேன். இந்த தைரியம் நீங்கள் நிஜமாவே உண்மையாவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், கிறிஸ்துவுக்குள் நான் சகாயம் பெற்றிருக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த தைரியம் உங்களுக்குள்ள வெளிப்படும். பாருங்க, நம்ம கூனி குறுகி நிற்க ஆண்டவர் விரும்பலை. கண்மலையின் உச்சியிலிருந்து நம்மளை கண்மலையின் உச்சியில் கொண்டு போய் நிறுத்தி இந்த உலகமே நம்மளை அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு நம்மளை வைக்க தான் தேவன் விரும்புகிறார். அதுதான் வெளிச்சத்தை நோக்கி தேவனிடத்துல வாங்க. தேவன் சகாயருங்கிற வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அந்த வெளிப்பாடை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. தேவன் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். உங்களை பலப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிற சகாயராய் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி நம்ம இந்த வேளையிலும் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வாரத்தின் முதல் நாளில் கூட நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தை, கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்கிற தெளிந்த புத்தியை உடையவர்களாய் எழுந்து புறப்பட்டு போக எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டி இருக்கிறீரா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் நான் சகாயம் பெற்ற மனுஷன், கிறிஸ்துவுக்குள் நான் சகாயம் பெற்ற மனுஷி என்ற தெளிந்த புத்தி எங்களுக்குள்ளாக வந்திருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் பயப்படாது இருப்போம். நாங்கள் யாருக்கும் அஞ்சிட மாட்டோம் ஆண்டவரே. மனுஷர்கள் எங்களுக்கு எதிராக என்ன செய்ய முடியும் ஆண்டவரே? நாங்கள் தனியாக இல்லை, எங்களோட கூட எங்களுடைய கண்மலையானவர் இருக்கிறார். எங்களோடு கூட எங்களுடைய கம்ஃபர்டர் தேற்றரவாளன் இருக்கிறார். எங்களோடு கூட எங்களுடைய எகோவா ராஃபா எங்களோடு கூட இருக்கிறார். எகோவா நிசி எங்களோடு கூட இருக்கிறார். எகோவா ஷாலோம் எங்களோடு கூட இருக்கிறார்.
தேவனை நோக்கி ஏறெடுத்து பார்க்கிறோம் ஆண்டவரே, இயேசுவை நோக்கி எடுத்து பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தேற்றரவாளனாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார் ஆண்டவரே. எங்களோடு கூடவே இருக்கும்படியாய் தேவனிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நல்ல தேற்றரவாளனாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். எங்களுடைய ஹெல்ப்பரா, எங்களுடைய கம்ஃபர்டரா ஆண்டவரே நீர் எங்களோடு கூடவே இருக்கிறீர், எங்களுக்குள்ளாகவே இருக்கிறீர் ஆண்டவரே. பேழைக்குள்ள நோவா எப்படி பாதுகாக்கப்பட்ட போது அங்கே இருந்த எல்லா மிருக ஜீவன்களுக்கும் நோவாவுக்கும் ஒரு மிகுந்த தைரியம் உண்டானது போல, கிறிஸ்துவுக்குள்ள நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்து எனக்கு சகாயர் என்கிற உணர்வு எனக்கு அந்த தைரியத்தை உண்டு பண்ணட்டும் ஆண்டவரே. நாங்கள் பயப்படாதிருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நாங்கள் திகைத்து போகாதிருக்க எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு சகாயர் என்று சொல்லிக் கொண்டிருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் கேட்கிறீர் ஆண்டவரே. ஏற்ற நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு வேண்டிய உதவியை செய்கிற தேவனாக இருக்கிறீங்க. அப்படியா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் தேவன் சகாயராய் இருந்து அவங்களுடைய வேண்டுதல்களையும் தேவைகளையும் அறிந்து நீர் அவர்களுக்கு உதவி செய்கிறீர். இந்த நாளையும் ஆசீர்வதித்து கொடுக்கிறீர் ஆண்டவரே. பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் சகாயம் பெற்றிருக்கிறோம் என்கிற உணர்வோடு எழுந்து போய் இன்னைக்கு வேலைகளை செய்ய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிங்க. அப்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. தேவன் சகாயர் எனக்கு எவருக்கும் அஞ்சிடேனே, ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. தேவன் சகாயர் எனக்கு எவருக்கும் அஞ்சிடேனே, ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை தேவன். பலனும் அரணும் என் கேடகமும் இரட்சிப்புமானவரே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே, பாடி புகழ்ந்து நான் போற்றிடுவேன் உம்மையே. God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென்.